அனைவருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட் அனைவருக்குமானதுதான். அதாவது ஜோதிடர்களுக்காக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, கண்டு அவரவர் எந்த வயதில் எந்த திதி எப்படி எடுப்பது என்று அறிந்து கொள்ளலாம். நாம் ஜோதிடர் செல்லவே வேண்டியதில்லை. அதற்குரிய ஒரு சிறு காணொளி தான். ஒரு மனிதருக்கு நாற்பத்தோரு வயது ஆகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாற்பது முடிஞ்சு நாற்பத்தொன்று நடக்கின்றது. இந்த வயதை இதுவரை எந்த ஜோதிடரும் சொல்லவில்லை. இந்த வயதை வைத்து நாம் என்ன தெரிந்து கொள்வது? ஒரு ஜோதிடர் சொல்கிறார், இதை சுற்றி வாருங்கள், பன்னெண்டு நாற்பத்தோரு வயதுக்கு பன்னெண்டு கட்டத்துக்கு சுற்றி வாங்க, நாற்பத்தொன்று நாற்ப அப்படி அப்படி வராங்க. இன்னொரு ஜோசியர் என்ன சொல்கிறாங்க, அது இத்தனை டிகிரி நகட்டுங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி இன்னொரு ஜோசியர் என்ன சொல்கிறாங்க, இத்தனை வயசில் இந்த இது இந்த லக்னம் இதுவாக மாறிடும், இத்தனை வயசில் இதுவாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்மளுக்கு பல குழப்பங்கள், பொதுமக்களாகிய நமக்கு பல குழப்பங்கள் வந்து விடுகிறது. ஆகவே நாம் இதை எவ்வாறு கைக்கொள்வது? உங்களிடம் இருந்தால் ஒரு சிறிய ஒரு பேப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு பேனாவை எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஒரு சிறு காணொளி தான், இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். நாற்பத்தோரு வயது நபர் நடக்கும் பொழுது வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மொத்த திதிகள் முப்பது தான். பதினஞ்சு பதினஞ்சு முப்பது திதிகள். முப்பதை கழித்து விடுங்கள். நாற்பத்தொன்னில் முப்பத் முப்பதை கழிக்கும் போது பதினோரு திதிகள் வரும். எனவே வளர்பிறை ஏகாதசி என்று எழுதி கொள்ளுங்கள். அடுத்து ராசிகள் பன்னிரெண்டு தான். அதனால் அதை பன்னிரெண்டால் வகுக்க மீதி நம்மளுக்கு வந்து அஞ்சு வரும். நாற்பத்தொன்று பன்னெண்டால் வகுக்க மீதி அஞ்சு வரும். எனவே மேசம் முதல் அஞ்சாவது அது ராசியாகவோ லக்கினமாகவோ எழுதி கொள்ளுங்கள். அடுத்து நட்சத்திரத்தை பார்க்க வேண்டும். நாற்பத்தி ஒன்றும் போது அஸ்வினிலிருந்து நாற்பத்தோராவது நட்சத்திரம் எண்ணி வாங்க. இருபத் அந்த ஒரு இருபத்தேழு முடிச்சு நாற்பத்தொன்னாவது சித்திரை நட்சத்திரம் வரும். அதுபோல் பஞ்சபூதங்களை அறிந்து கொள்ள இந்த நாற்பத்தொன்னை ஐந்தால் வகுங்கள், மீதி ஒன்று வரும். இந்த ஒன்றுங்கிறது பூமி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோல் நவகிரகங்களை அறிந்து கொள்ள வேண்டும். நவகிரகங்களை வைக்கும்போது இந்த நாற்பத்தொன்னு ஒன்பதால் வகுங்கள். அப்போ அவ்வாறு என்றால் மீதி அஞ்சு வரும். அப்போ சூரியனிலிருந்து ஐந்தாவது கிரகம் குரு என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது எதற்கு சொல்கிறேன் என்றால், நாம் வா எந்த கிரகம் நம்மளை எந்த கிரகம் எப்படி இருக்கிறது என்று நாம் தெரிந்து நாம் வாழத்தான். நமது இந்த நா நாற்பத்தோரு வயதில் நமது நட்சத்திரம் என்ன, நான் பிறந்தது இந்த நட்சத்திரம்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். உங்கள் வயதுக்கு தகுந்த நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அந்த நட்சத்திரத்தை எடுக்கிறதுக்கு தான் நான் இதை கொடுத்துருக்கேன், எடுத்துக்கங்க. அப்போ நீங்கள் இந்த நாற்பத்தோரு வயதில் அனுஷ்டிக்கிறது வளர்பிறை ஏகாதசி திதி. ஏகாதசி என்றால் ருத்ரன் அர்த்தம். அப்போ ருத்ரன் எங்கே இருக்காருன்னா கோயிலில் ருத்ர, அதாவது ருத்ரமூர்த்திகள் இதெல்லாம் இருப்பாங்க, அவங்கள வணங்கணும். அதே சமயம் உண்மையான ருத்ரன் நம்மளுடைய அநாதக சக்கரமாகும், அங்கே தான் இருக்கார் ருத்ரமூர்த்தி. அதாவது வந்து ருத்ர ருத்ரனாக சிவபெருமான் இருக்கிறார். அவரை வணங்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுபோல் அவரவர் திருப்பி ஒரு சிலருக்கு வந்து ஒரு அறுபது முடிஞ்சு எழுபது கூட வயசு ஆகிக்கிட்டு இருக்கோம். அப்போ ரெண்டு முப்பதை கழிச்சிருங்க. ஏன்னா முப்பது முப்பது அறுபது திதி முடிஞ்சுன்னா அவர் வளர்பிறை தசமி திதி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதுபோல் நட்சத்திரங்களுக்கும் பெருக்கி செஞ்சு பார்த்துக்கங்க. உங்களுக்கு இந்த காணொளி உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.